ரொம்பவே ருசியாக அதிக பொருட்கள் இல்லாமல் ஒரு ஈஸியான mutton curry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கறி சப்பாத்தி, தோசை, சாப்பாடோட ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க. இந்த மட்டன் கறியை செய்கிறதுக்கு நான் அரை கிலோ மட்டன் நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். ஒரு குக்கரில் இந்த மட்டனை சேர்த்துக்கிட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறேன். மட்டன் பீஸ்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் கலரி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் விட்டுறலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை ஹை ஃப்ளேம்லேயே விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக மாறினதும் ஃப்ளேமை லோவாக வச்சுக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். இப்போ இதில் நம்ம வேக வச்சிருந்த மட்டன் பீஸ்லாம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளை கூட சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மட்டன் பாயில் பண்ணும்போது உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால உப்பை நல்லா பார்த்து சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு இதில் நம்ம மட்டன் வேக வச்சிருந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில தான் மட்டனோட ஃப்ளேவர்லாம் இறங்கி இருக்கும். அதனால இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்க கறியிலேயே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. இந்த மசாலாலேயே இந்த மட்டன் இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்போ இந்த மசாலா கறி பீஸ்லலாம் நல்லா ஊறி இருக்கும். நம்ம கறியும் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். ஹை ஃப்ளேம்லேயே இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி நல்லா வத்தி போகிற வரைக்கும் இதை விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வத்தி போயிடுச்சு. உங்களுக்கு இந்த கிரேவி இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வத்த விட்டுருங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நான் இதை இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்ல ருசியான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கிரேவியும் நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல எழுதுங்க. ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் அதில் எழுதுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.